வாழ்க வளமுடங்க. நான் ஏற்கனவே வந்து கிழங்கு வடை சுட்டிருக்கேன். இப்போ வந்து பார்ட்டு 2 ரெண்டாவது தடவை நான் கிழங்கு வடை செய்ய போகிறேன். இது வேறு மாதிரி செய்ய போகிறேன். அது வந்து கடலை பருப்புலாம் வச்சு செஞ்சுருப்பேன். இப்போ இந்த மரவள்ளி கிழங்கு வடை வந்து நான் செத்திட்டு ஃபஸ்ட்டு இது மாதிரி தோல் இது மாதிரி எடுத்துருங்க. தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி செத்திக்கணும். இதை பாருங்க, இதுமாதிரி செத்துறதால செத்திக்கிங்க. நம்ம செத்திட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த கிழங்கை துருவி எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த கிழங்கு வடைக்காக நான் இஞ்சி பூண்டு ஒரு 5 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம், 3 காஞ்ச மிளகா எடுத்துருக்காங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இப்போ வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். இதை இது மாதிரி 1க்கு 2 அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு வந்து தண்ணி இல்லாமல் புழிஞ்சிக்கலாம். இதை பாருங்கள், தண்ணி எப்படி இருக்குது, சொட்டுது பாருங்கள். தண்ணியை புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சி எடுத்துட்டு கட்டுறேன். நல்லா இந்த தண்ணியை வந்து நல்லா அப்படி புழிஞ்சி எடுத்துருங்க. எடுத்துட்டு எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்க, இந்த கிழங்குல எவ்வளோ தண்ணி இருக்குங்க, இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்கிறது பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு, இஞ்சி வந்து இதில் ஊற்றிடலாம். இதுக்கு தேவையானது கடலை மாவு 2 ஸ்பூனு, அரிசி மாவு 2 ஸ்பூனு, இதுக்கு தேவையான உப்பு, இதுக்கு தேவையானது கருவேப்பிலையை போட்டுக்கலாம். பெருங்காயம் பொடி வந்து 1/4 ஸ்பூனு. இப்போ பிசைஞ்சிக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்து. நான் 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா, நம்ம காஞ்ச மிளகா வேறு போட்டிருக்கோம் காரத்துக்கு, அதுக்காக 2 பச்சை மிளகா இதுமாதிரி சின்ன சின்னதாக அரிஞ்சிருக்கேங்க. நல்லா வெங்காயத்தை வந்து நல்லா பிசைஞ்சு விட்ருங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னும் ருசியாக இருக்கும் வடை. நம்ம வந்து அரைச்சி தான் அன்றைக்கி வடை செஞ்சுருக்கோம். இப்போ வந்து நான் துருவி போட்டு நல்லா இது வந்து கிறிஸ்பியாகவும் நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும்.
இந்த மழை நாளில் தான் உங்களுக்கு இந்த கிழங்குலாம் கிடைக்குங்க. கனமாக மரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. நல்லா வெங்காயத்தை போட்டு ஒரு எண்ணுக்குங்க. நல்லா நல்லா உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்க வருதான்னு பார்த்துக்குங்க. இதை பாருங்க, உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலன்னா கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். பச்சரிசி மாவு வேணாலும் போட்டுக்கலாம், கடலை மாவு வேணாலும் போட்டுக்கலாம். கடலை மாவு ஏன் 2 ஸ்பூன் நான் போட்டேன்னா இது வெள்ளையாக இருக்கும் பாருங்களா வடை, அதனால் இது சிகப்பாக இருக்கிறதுக்காக நான் இதை போட்டிருக்கேன் கடலை மாவு. இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி எண்ணெய் வச்சிடலாம். இதுமாதிரி லெமன் சைஸில் பிடிச்சிக்கிங்க, நல்லா அழுத்தி பிடிச்சிக்கிங்க. பால் நல்லா பால் பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் காஞ்சி தான் நீங்கள் கடை கடை தட்டி போட்டுடலாம். இதுமாதிரி ஒரு தட்டில் பிடிச்சி வச்சுக்கோங்க. இதுமாரி பாலை பிடிச்சி வச்சுக்கோங்க. வானலில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேங்க. இப்போ வந்து இந்த பிடிச்சி வச்ச பாலை வந்து இந்த பாருங்கள், நல்லா வடையாக நல்லா தட்டிக்கிங்க. இந்த பாருங்கள், எண்ணெய் வந்து கம்மியாகவே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ தட்டி போட்டது வந்து அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். நம்ம மீடியம் ஃப்ளேமில் போடுங்க, இல்லைன்னா கருகி விடுவோம், உள்ளே வேகாத இருக்கும். இது வந்து மிதமான தீயில் வச்சு இது பாருங்க, நல்லா சிவந்துருக்கு பாருங்க. கிழங்கு வடை எடுத்துடலாம். அடுத்தது போட்டுடலாம். உங்களுக்கு எல்லாத்தையும் நான் சுட்டுட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த வடை நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள், பொன்னிறமாக. நம்ம இப்போ எடுத்துக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து இந்த வடைக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி வேணாலும் தொட்டுக்கலாம், இல்லைன்னா நம்ம சாஸு டொமாட்டோ சாஸ் இருக்கு பாருங்கள், அதுக்கும் தொட்டுக்கலாம். இப்போ நான் வந்து பிளேட்டில் மாற்றிட்டு உங்களுக்கு
இந்த மரவள்ளிக்கிழங்கு வடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.